இன்றைய தினம் இந்து மக்கள் கட்சி சார்பாக ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் நேர்முக உதவியாளர் திரு விஜயராகவன் அவர்களிடம் மனு ஒன்றை வழங்கியிருக்கின்றோம். தமிழகத்தில் முதல் நகராட்சியான வாலாஜாபேட்டை நகராட்சியில் துணை முதல்வர் இரண்டு மாதங்கள் முன்னால் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டு அதில் இருக்கும் இருபத்தாறு கடைகள் புதிதாக கட்டப்பட்டு ஏலம் விடாமல் இன்னும் காலம் தாழ்த்தி வருகிறார்கள். குடிநீர் வடிகால் வாரியம் நகராட்சி ஆணையர் சுற்றறிக்கையின்படி ஜிஓ படி பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ந்து அந்த கடை தான் நடத்தி வந்தால் உள்வாடகை விடாமல் அவருக்கு கடைகள் வழங்கலாம் என்ற இருந்தபோதிலும் அரசியல் உள்ளூர் பிரமுகர்கள் பணபலம் படைபலத்துடன் அவர்களே இன்னும் நகராட்சி நிர்வாகத்திற்கு லட்சக்கணக்கில் வரி பாக்கியை வைத்துக்கொண்டு அவர்களே வீட்டினுடைய அந்த கடையினுடைய குத்தகை மீண்டும் எடுக்கிறார்கள். இது சம்பந்தமாக நகராட்சி ஆணையாளர், செயற்பொறியாளர் மற்றும் அனைத்து நிர்வாகிகளையும் அழைத்து கலெக்டர் அவர்கள் விசாரணை செய்ய வேண்டும் என இன்றைய தினம் இந்து மக்கள் கட்சி வேலூர் கோட்டத் தலைவர் எஸ் கே மோகன் அவர்கள் தலைமையில் மனு வழங்கப்பட்டது. உடன் மாநில சமூக ஊடக பிரிவு தலைவர் ஜே கண்ணன் அவர்கள் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்ட பொதுச் செயலாளர் இளங்கோ அவர்கள் மற்றும் வாலாஜா ஒன்றிய துணைத் தலைவர் திரு குமார் அவர்கள் மற்றும் ஆற்காடு நகர பொறுப்பாளர் திரு கார்த்திக் அவர்கள் மற்றும் வாலாஜா நகர பொறுப்பாளர் திரு ரவி அவர்கள் கலந்து கொண்டனர். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அழைத்து நேர்மையான முறையிலே குத்தகை விடுவதற்கான வழிவகை செய்கிறேன் என தெரிவித்தார். ஜெய் ஸ்ரீராம்.